நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து பழனி செல்லும் நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகில் தான் இருக்கோம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு SSM இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்ற இடத்துக்கிட்ட தான் இங்கே இருக்கோம். நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 1280 சதுரடி உள்ள வீட்டு மனை வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீட்டு மனைக்கு மிக அருகில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது தான் பஸ் ஸ்டாப்பு. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகில் தான் நமக்கு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது SSM இன்ஜினியரிங் காலேஜ். இதிலே பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. பக்கத்தில் SSM மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் CBSE school இருக்குது. அங்கே தெரியுது பாருங்கள், அந்த பில்டிங் தான் SSM school. இது வந்து engineering college, arts and science காலேஜுக்குரிய building. இங்கேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த காம்ப்ளெக்ஸ்க்கு அப்படியே பின்னாடி தெற்கு பார்த்து மனம் வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ABC polytechnic காலேஜ் இருக்குது. மீனாட்சி பவன் ஹோட்டல் இருக்குது. தக்ஷசீலா CBSE school இருக்குது. இப்போ அங்கே தெரியுது பாருங்கள், அந்த பில்டிங் தான் ABC polytechnic காலேஜ். எல்லாமே பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இப்போ இங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், இதுக்கு அடுத்த ஃப்ளாட்டு, இந்த கல்லுக்கு அடுத்து அந்த சைடு இருக்குது. தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு 1250 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை 1500 ரூவா விலை சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம பேசி குறைச்சிக்கலாம். இடம் பிடிச்சிருந்தாங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம விலை பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஃப்ளாட் இருக்குது தெற்கு பார்த்தோம், அதுவும் இந்த விலை தான் சொல்கிறாங்க. நன்றி.